முப்பத்தி நான்காவது, உப்பு உற்பத்தி சம்பந்தப்பட்ட வரைபடம் கீழே தரப்பட்டுள்ளது. வீழ்படிவு ஒன்று மற்றும் வீழ்படிவு ரெண்டை சரியாக காட்டுவது. உப்பு உற்பத்தி என்ன ஆன்சர் எடுத்தீங்க?
ரெண்டாவது சார்.
ரெண்டாவது. வேற ஆன்சர்?
மூன்றாவது வருமோ?
எஸ், மூன்றாவது ஆன்சர் தான் வரும். கல்சியம் கார்பனேட்டும் கல்சியம் சல்பேட்டும். உப்பு உற்பத்தி பெருமுறையில உப்பு உற்பத்தின்றது பிரதானமாக மூன்று படியில நடக்க போகுது. அதாவது மூன்று பாத்திகள் இருக்கும். மூன்று பாத்திகள்ல அதாவது கடல் நீரை நாங்கள் ஃபர்ஸ்ட்டுக்கு பாய்க்கிற பாய்ச்சிரோம். ஆழம் குறைந்த ஆழம் குறைந்த பெரிய பாத்திகள், இதுக்கு தான் நாங்கள் ஃபர்ஸ்ட்டாக கடல் நீரை பாய்ச்சிரோம். ஆழம் குறைஞ்ச பெரிய பாத்தியில இதில் போடுறதுல லாபம் என்னடா, அவசரமாக ஆவியாக போகுது. இப்போ எங்களுக்கு தேவை இதில் இருக்கிற உப்பை வீழ் படிவாக்குறது அல்லது பள்ளிங்காக்குறது தானே. அப்போ நான் இப்படி இதை விட நல்லா இப்படி ஆழம் கூடி இப்படி ஒன்றுக்குள்ளே போட்டோம்னா இது ஆவியாகி போகிறதுக்கு பெரிய நிறைய நேரம் எடுக்கும். அப்போ இந்த மாதிரி பரந்த மாதிரி இருக்கிறதுக்கு தான் ஆழத்தை குறைச்சி, சரி ஆழத்தை குறைச்சி பெரிய பாத்தி எடுக்கிறோம். அப்போ இதில் நீர் பரந்த அளவில் இப்படி பரம்பி இருக்கும். அப்போ அவசரமாக ஆவியாகி போயிருக்கும். இந்த ஆவியாகி போகிற நேரம் இங்கே நீர் ஆவியாகி ஓரளவு போகும். போகிற போக போனது எஞ்ச இன்னும் கொஞ்சம் இந்த படியில் அடியில் படிய போகுது. அடியில் வீல் படிவாக படியும். அடியில் இந்த வீல் படிவாக படிகிறது என்னன்னு கேட்டால், வீல் படிவாக படிகிறது என்னன்னு கேட்டால் கால்சியம் கார்பனேற்றுன்றது வீல் படிவாக படியும். ஓரளவு ஆவியாகியும் போயிரும். இப்போ இதில் இருக்கிற இந்த எஞ்சிய இந்த திரவம் இருக்குதானே, இந்த எஞ்சிய திரவத்தை இன்னொரு சின்ன பாத்திக்கு, அதாவது நடுத்தர அளவான பாத்திக்கு, இது பெரிய ஆழமான பாத்தி, இது ஒரு நடுத்தர அளவான பாத்தி, இந்த பாத்திக்கு நாங்கள் மாத்துறோம். இந்த இருக்கிற நீரை இமுள்ள இந்த இதுக்கு மாத்திரம். இது ரெண்டாம் பாத்தி, இது முதலாம் பாத்தி, இது வேற ரெண்டாம் பாத்திக்கு வருது. இந்த இதுலையும் இங்கேயும் என்ன நடக்குதுன்னா, இப்போ இந்த திரவத்தை இங்கே இந்த இந்த நீரை இங்கே மாத்திருக்கிறோம். ஆரம்பத்தில் எடுத்த உப்புக்கு ஒரு செறிவு இருக்கும் தானே, அந்த உப்பு நீரோட செறிவை விட இப்ப இதுக்குள்ளைக்கு நான் மாத்துற நேரம் அந்த செறிவை விட இப்ப ரெண்டு மடங்கு செறிவுறதாக இருக்கும். செறிவுன்றதுல உங்களுக்கு ஐடியா இருக்கும். இதுக்கு இருந்த ஒரு நான் கடல் தண்ணியை இதுக்கு போடுற நேரம் ஒரு உப்பு டேஸ்ட் ஒன்று இருந்துச்சு தானே, அந்த உப்பு டேஸ்ட்டை டபுள் மடங்கு உப்பு டேஸ்ட் இப்போ இங்கே இருக்கும்ன்றதுதான் செறிவுன்ற ஐடியா. சரியா? இப்போ செறிவு ரெண்டு மடங்கா இந்த தண்ணியில இப்போ கூடிருக்கும். இங்க இதை ஆவியாக விடுறேன். ஆவியாக விடுற நேரம் இதோட அடியிலையும் வீழ் படிவு ஒன்று உருவாகும். இந்த வீழ் படிவு என்னன்னு கேட்டால் கால்சியம் சல்பேற்று. இந்த கால்சியம் சல்பேட் தான் நாங்கள் உண்மையாக ஜிப்சம்னு சொல்லுவோம், சிமெண்ட் எல்லாம் செய்யறதுக்கு எடுக்கிறது. சரியா? Calcium sulphate dot H two ஒன்று சொல்றது.
இப்போ கால்சியம் சல்ஃபேட் இந்த ரெண்டாம் பாத்தியில வீழ் படிவாயிடுச்சு. இந்த வீழ் படிவாகினது இப்போ நீர் அளவு எங்கள்கிட்ட இப்போ குறைஞ்சிட்டு ஆவியாகி ஆவியாகி நீர் அளவு குறைஞ்சதால இப்போ இதை நான் மூணாம் பாத்திக்கு மாத்துறேன். இந்த மூணாம் பாத்தின்றது சின்ன பாத்தி, மூன்றாம் பாத்தி. இதை விட இது சிறுசு, இதை விட இங்கே சின்னதாக இருக்கும். சரியா? இப்போ இந்த மூன்றாம் பாத்திக்கு மாத்துறேன். இந்த மூன்றாம் பாத்திக்கு மாத்துற நேரம் இந்த கரைசலோட செறிவு ஆரம்பத்தில் எடுத்த உப்பு நீரோட செறிவை விட நாலு மடங்கு செறிவாக இருக்கும். ஆரம்பத்தில் இருந்த உப்பு டேஸ்ட்டை விட இப்போ உப்பு டேஸ்ட் வந்து நான்கு மடங்கு அதிகமாக இருக்கும். இப்போ இந்த இடத்துல இருக்குது, இந்த இடத்துல ஆவியாக விடுறதுல இதில் வீழ் படிவாக போது எனக்கு தேவையான என்ஏசிஎலும் என்ஏசிஎல் வீழ் படிவாக போகுது. அதே போல் மெக்னீசியம் சல்பேட்டு வீழ் படிவாக போகுது. அதே நேரம் மெக்னீசியம் குளோரைட்டு வீழ் படிவாக போகுது. இந்த மூன்று சேர்வைகளும் வீழ்படிவாக போகுது. எனக்கு தேவை என்ஏசிஎல் என்று சொல்ற உப்பு. ஆனா இங்க இந்த வீழ்படிவாக இருக்கிற இந்த வீழ் படிவுல என்னென்ன இருக்குன்னு கேட்டா இது மூன்றும் இருக்குது. சரியா? இப்ப இந்த எஞ்சிர திரவம் இருக்குதானே, இந்த எஞ்சிர திரவத்தை நாங்க சொல்றது என்ன கரைசல்? தாய் கரைசல். தாய் கரைசல் என்று சொல்லுவோம். இந்த தாய் கரைசல் ஆரம்பத்துல நான் எடுத்த உப்பை விட பத்து மடங்கு செறிவுடையதாக இருக்கும். ஆரம்ப உப்பு செறிவுடைய விட பத்து மடங்கு செறிவு உடையதாக இருக்கும். இதுதான் மொத்த உப்பு உற்பத்தியும். சரி, விளங்கிச்சானே? மூன்று படிமுறைகள் நடக்கும், மூன்று பாத்திகள் இருக்கு. ஆரம்பத்துல பெரிய ஆழம் குறைஞ்ச பாத்தி, அடுத்தது நடுத்தர அளவான பாத்தி, சிறிய பாத்தி. இதை தெரிஞ்சிருக்கணும். அதே போல உப்பு நீரோட செறிவு தெரிஞ்சிருக்கணும். என்னென்ன வீழ் படிவாக இருக்கணுன்றது, வெயில் படிவாகன்றது கட்டாயம் தெரிஞ்சிருக்கணும். சரி, இவ்வளவுதான் மொத்த உப்பு உற்பத்தி. சரியா? இப்ப இங்க எங்கள்கிட்ட கேட்டது முதலாம் பாத்திலையும் ரெண்டாவது பாத்திலையும் வீழ் படிவாகிறது என்னென்று. அப்ப வீழ் படிவுன்றதுக்கு தான் இந்த மாதிரி அம்புக்குறி காட்டுறது. நீங்க அதை காட்டலாண்டாலும் பிரச்சனை இல்லை. அப்ப கால்சியம் கார்பனேட்டும் கால்சியம் சல்ஃபேட்டும் தான் இந்த முதலாம் பாத்திலையும் ரெண்டாம் பாத்திலையும் வீழ் படிவாகிறது. இதை தெரிஞ்சிருக்கணும். அதே போல இந்த கால்சியம் சல்ஃபேட் சிமெந்தி உற்பத்திக்கு பயன்படுத்துகிற இதுக்கு பேர் சொல்ற ஜிப்சம். இது பழைய சிலபஸ் இருந்தாலும் சும்மா தெரிஞ்சு கொள்ளுங்க. ஜிப்சம்னு சொல்லுவோம். சிமெந்தி உற்பத்திக்கு இதை பயன்படுத்துகிற. இதுல வரப்போற அடுத்த வேற கேள்விகள் என்னன்னு கேட்டா, உப்பு உற்பத்தி செயல்முறையில பயன்படுத்தப்படுற வேறு பிரித்தல் முறைகள் என்னென்ன என்றது இன்னும் ஒரு கேள்வியா வரலாம். உப்பு உற்பத்தியில கலவைகள் இருந்து கூறுகளை வேறு பிரித்தல் முறைகள் நாங்கள் படிச்சிருப்போமே. என்னது? நிறப்பதிவியல் முறை வேற அப்படின்னு ஒவ்வொரு முறைகள் இருக்குதானே, பகுதி வட காய்ச்சி வடித்தல் அந்த மாதிரி முறைகள் இருக்கு. அப்ப அந்த வகையில இந்த உப்பு உற்பத்தி இந்த இந்த செயல்முறையில என்னென்ன முறைகள்ல நான் பயன்படுத்தப்படுது?
ஆவியாக்கலும் பளிங்காக்கலும்.
ஆ, very good. இங்க ஆவியாகிறது நடக்குது, அதே நேரம் இங்க வீழ்படிவாகிறது நடக்குது. அப்ப இந்த முறைகள் ஆவியாக்கல், அதே போல பளிங்காக்கல் என்ற முறைகள் பயன்படுத்தப்படுதுன்னு தெரிஞ்சிருக்கணும். இனி இதுல இன்னும் ஒரு கேள்வி வரப்போற, இன்னும் ரெண்டு வகையான கேள்வி வரையிலும், ஆஹ் இப்படி எடுத்த இந்த உப்பு கசப்பு தன்மையுடையதாக இருந்துச்சு, அப்படியாக இருந்தா அது என்ன காரணம், அதை இல்லாம ஆகிறதுக்கு என்ன செய்யணும் கேள்வி. அந்த கசப்பு தன்மைக்கு காரணம் இந்த மெக்னீசியம் சல்பேட், இந்த மெக்னீசியம் குளோரைட் என்ற சேர்வைகள் இந்த உப்புல கலந்து இருக்கிறதால. அப்ப இது என்ன செய்யறோம்டா, இந்த வீழ் படிவை இந்த உப்பை எடுத்து உடைச்சு சின்ன உடைச்சு இந்த மாதிரி அரிய வடிவத்துல குவிக்கிறோம். அரிய வடிவத்தில் இதை குவிக்கிற நேரம் இது வளிமண்டலத்துக்கு திறந்து வைப்போம். வளிமண்டலத்தில் இருக்கிற நீர் ஆவியும் இந்த மெக்னீசியம் சல்ஃபேட் மெக்னீசியம் குளோரைட்டும் தாக்கம் அடைஞ்சு நீர்ல கரைஞ்சி கசிஞ்சு இந்த மாதிரி நீராக வலிஞ்சு ஓடும். சரி, என்னென்ன வலிஞ்சு ஓடும்? மெக்னீசியம் சல்பேட்டும் மெக்னீசியம் குளோரைட்டுன்ற இந்த சேர்வை வலிஞ்சு ஓடும். அப்போ என்ஏசிஎல்ன்றது இங்கே மிஞ்சும். அப்போ இது வலிஞ்சு போகிறதால இது கிட்டத்தட்ட ஆறு மாசத்துக்கு அரிய வடிவில் இந்த மாதிரி குமிச்சு வைக்கிறோம். அப்போ இதெல்லாம் நீராவியோட கரைஞ்சி படிஞ்சு ஓடினதும் தூய என்ஏசிஎல்லை எங்களுக்கு பெறக்கூடியதாக இருக்கும். இது கேள்வியா கேட்பாங்க. இதுல இன்னும் வேற இனி கேள்வியா கேட்கிறேன்டா, நீங்க ஒரு உப்பளம் அமைக்கிறதுக்கு தெரிவு செய்யற இடம் எப்படிப்பட்டதாக இருக்கணும்ன்றது கேள்வி. எப்படிப்பட்டதாக இருக்கணும்?